Tamil திரையுலகில் பெரும் புகழ் கண்டவர் NSkrishnan. இவருக்கு சொந்த ஊர் நாகர்கோவில் அருகே உள்ள ஒழுங்குநேரி ஆகும். தன் குடும்ப வறுமை காரணமாக நாடக கொட்டகையில் சோடா விற்றவர். ஆனால் அந்த நாடக கொட்டகைதான் தன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தப் போகிறது என்பதை அப்போது NSK அவர்களுக்கு தெரிந்திருக்காது. நாடகங்களில் நடித்து நல்ல பெயர் எடுத்து திரைத்துறையிலும் கால் பதித்து ஒரு புகழ்மிக்க திரை நட்சத்திரமாக கோலோச்சியவர்தான் kalaivanar nskrishnan. அவரிடத்தில் பணிவு உண்டு, மனிதநேயம் மிக்கவர், வாரி வாரி வழங்கிய வள்ளல். சமூகத்துக்கு சீர்திருத்த கருத்துக்களை வாரி வழங்கினார். நகைச்சுவை வழங்கி மகிழ்ச்சியை தந்தவர். கலைஞர்களுக்கு பட்டங்களையும் கொடுத்தார். கௌரவப்படுத்தி அழகு பார்த்து மகிழ்ந்தவர். அலாவுதீனும் அற்புத விளக்கும் படப்பிடிப்பு காஷ்மீரில் நடக்கிறது. டி எஸ் பாலையா அவர்கள் இப்படத்தின் தயாரிப்பாளர் ஆவார். உடனே NSK Kashmir விரைந்தார். நடிப்பதற்கல்ல, டி எஸ் பாலையாவின் நட்புக்காக. மதுரை சிந்தாமணி திரையரங்கம் விழா கோலம் பூண்டு வண்ண விளக்குகளால் ஜொலித்து கொண்டிருக்கிறது. மேடையிலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மேடைக்கு வரச் சொல்லி அறிவிப்பு செய்கிறார்கள். ஆம், அது மதுரை வீரன் திரைப்படத்தின் வெள்ளி விழா மேடையாகும். kalaivanar அவர்கள் எம்ஜிஆரை மேடைக்கு போகும்படி சொல்கிறார். எம்ஜிஆர் மறுக்கிறார். அண்ணே, நீங்கள் என்னை வழக்கம் போல் திட்டினா தான் நான் விழா மேடை ஏறுவேன் என்று அடம்பிடிக்கிறார். சந்திரா, இப்போ நீ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாய், திட்டி பேசக்கூடாது என்று சமாதானம் செய்கிறார் kalaivanar. எம்ஜிஆர் கேட்பதாக இல்லை. மேடையிலிருந்து அழைப்புக்கு மேல் அழைப்பாக ஒளி வாங்கியில் அறிவிப்பு செய்கிறார்கள். டேய் ராமச்சந்திரா, இப்போ மேடைக்கு போக போறியா இல்லையா என்று கோபத்தில் கத்தவும் தான் எம்ஜிஆர் விழா மேடை ஏறினார். டி ஏ மதுரம் சிரித்தே விட்டார். நிலைமையை பார்த்த கலைவாணரும் கொல்லென்று சிரித்தார். NSK அவர்கள் தனது காரோட்டிக்கு மாபெரும் விழா எடுத்து அவரையும் கௌரவப்படுத்திய எளிய மனிதர் தான் NSK. அவரது நினைவு தினம் ஆகஸ்ட் முப்பது.